வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காலையில் ஒரு அருமையான டிஃபன் கிடையாது, டிஃபன் கிடையாது நம்ம வீட்டில் சோறு தான் மதியத்துக்கு. இந்த சாப்பாடு யாருக்குன்னா நம்ம பாப்பாவுக்கு தான் கட்டி கொடுக்க போகிறோம். சர்மியம்மா, மதுமா, ஒடியாங்கடா ஒடியாங்கடா ஒடியாங்க, ஒன்று தரமான அன்றைக்கி சாப்பாடுறா. சூப்பர் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கேன் அன்றைக்கி அம்மா உனக்காண்டி தரமான சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கேன் அன்றைக்கி. நண்பர்களே, எந்த வீட்லேயுமே அதாவது குழந்தைகளுக்கு நாங்கள் எப்பயுமே ஸ்பெஷலாக தான் கட்டி கொடுப்போம். பார்த்தீங்களா? இது இதுக்கு பேர் என்ன?
அவரைக்காய்.
அவரைக்காய் சாப்பாடு நண்பர்களே. அவரைக்காய் அவரைக்காவை போட்டு அப்படியே இப்போ கூட்டு மாதிரி வச்சு இது வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டு கிண்டி கொடுத்துருப்பீங்கன்னு தெரியல நண்பர்களே. அவரைக்காய் சாப்பாடு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். அதுக்கு ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அருமையான, நீ சொல்லு, காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நண்பர்களே.
சொல்லியா? காலிஃப்ளவர்.
தரமாக இருக்கு, ரத்த கிளறியா இருக்கு, ரத்த கிளறியா இருக்கு, அருஞ்சுவை நல்லா இருக்கப்பா. சுட சுட சுடு சோத்துல இந்த அவரைக்காய் பொரியலை போட்டு பிணைஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைய மத்தியானத்துக்கு சுவையாகவும் சூப்பராகவும் சாப்பாடு, சத்தான ஒரு உணவு கொடுங்க. அப்பா சுடுது, ஆவி பறக்குதா? ஆவி பறக்க பறக்க சாப்பாடு நண்பர்களே.
ம், ஆவி பறக்குது, வேகமா பறக்குப்பா.
மதுமோய், இங்கே வாரு சாப்பாடை, இங்கே ஓடியா, இங்கே வா, இங்கே வந்து வரணும் போ. சுட சுட அவரைக்காய் பொரியல் சாப்பாடு இன்னைக்கு. ம்
ம், போதும்.
இது யாருக்கு?
போதுமா? என்ன போல அவரைக்காய்க்கு இவ்வளோ தான் கொடுக்குறதா நண்பர்களே? இதை போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டக்கூடாது, சும்மா லைட்டாக ஸ்லோவாக கிண்டணும். சோறு உடையக்கூடாது. உடையாமல் இருந்தால் மதியானத்துக்கு ரொம்ப அருமையாகவும் நயமாகவும் தரமாகவும் இருக்கும். சூப்பர் சாப்பாடு. எனக்கு எச்சி ஊறுது நண்பர்களே. நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இன்றைக்கி என்ன சாப்பாடு கட்டி கொடுத்து விட்டுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் கேட்டீங்க, அண்ணே அடுத்த வீடியோ வந்து மட்டன் பிரியாணி வீடியோ போடுங்கன்னு கேட்டீங்க, போட்டுருவோம். அதுக்கடுத்து இன்னொரு நண்பர் கேட்டு, அண்ணே மீன் மீன் குழம்பு வீடியோ போடுங்கண்ணே, மீன் பொரியலும் மீன் குழம்பு வீடியோ போடுனீங்க. இன்றைக்கி நாளைக்கெல்லாம் இந்த ரெண்டு வீடியோ போட்டுருவோம். மட்டன் வீடியோ நாளைக்கு, இன்றைக்கி மீன் குழம்பு மீன் பொரியல் வீடியோவும் அடுத்த வீடியோவை இறங்கிற நண்பர்களே. இனிமேல் நம்ம சேனலு ஓஹோன்னு போவோம். நான் சேனலை கொஞ்சம் விட்டுப்புட்டேன், நான் ஷூட்டிங் போனதுனால.
ஆஹா ஓஹோ.
இந்த பிக் பாஸ் தானே, பிக் பாஸில் ஒரு சேனல் திறந்துருக்காங்க, ஆஹா ஓஹோ கிச்சனாம்ல. இது என்னடா கிச்சனை சமைக்கிறான் அவன்? இந்த இந்த லூசு இந்த தர்பூசணி பண்ணுற அலும்பு பெருத்த அலும்பா இருக்குது.
ஆஹா ஓஹோ ஹோட்டல்.
அங்கே என்ன சொல்ல தெரியுமா? தர்பூசணி போய், ஏய் நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன், ஒரு நல்ல பிகரை கரெக்ட் பண்ணலான்னா இனி வந்து தொந்தரவு பண்ணுறீங்களே, இதுவும் டிக்டாக் பண்ணுறேன் நண்பர்களே. எந்த படத்தில் வருது இந்த டைலாக் தெரில, விளங்காதவைய.
ஆனால் வினோத் வச்சு செய்கிறாப்புல அந்த திவாரை. ஆனால் தெரியல அவனுக்கு, நம்மளை வச்சு செய்கிறாங்கன்னு தெரியவே மாட்டேது. தெரிஞ்சு நடிக்கிறானா இல்லை தெரியாமல் நடிக்கிறானே ஒன்றும் புரியலை. நம்ம மதுமா சரிமிமா உன் தட்டை கொடுங்கண்ணா, சாப்பிட்டு டேஸ்ட்டு போய் எனக்கு சொல்லணும், நல்லாயிருக்கும்.
தட்டல்
ஸ்பீடு பிரேக் சொல்லணும், எனக்கு அதுதான் பிடிக்கும். நம்மள தரமான சாப்பாடு நம்மள. இது போல் ஒரு சாப்பாடை நீங்கள் சாப்பிட்ருந்தாலும் சரி செஞ்சிருந்தாலும் சரி எனக்கு உடனே கமெண்ட் பண்ணுங்கள்.
போதும் போதும் போதும்.
போதுமா? அவரைக்காய் சாப்பாடு தமிழகத்திலே, ஏன் உலக வரலாற்றே நம்ம வீட்டில் தான் முத முத அவரைக்காய் சாப்பாடு. யாராவது செஞ்சுதான் கமெண்ட் பண்ணுங்க.
காலிஃப்ளவர்
யாராவது செஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மாத்திரா
கொஞ்சம் டிஃபனுக்கு வேறு போகணும்.
இந்திரா சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுங்க. காலையில் அருமையான உணவுகள் உங்களுக்கு. கம்மியாக சாப்பிடுங்க போதும். ம் இப்போ வந்து உனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வச்சிரும். என்ன உனக்கு வைக்க வைக்க வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா கவலைப்படாதா.
எனக்கு
போதுமாப்பா? போதுமா? ஏம்மா போதுமாப்பா? இந்த சாப்பாடு பாரு, அருமையான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்.
ம் பாப்பாக்கு வையே.
யார் மதுவுக்கா?
இது போதுமா?
மதுவுக்கெல்லாம் வைக்க முடியாது,
ஐயோ இது மதுவுக்கு போதுமா?
மதுவுக்கெல்லாம் போதும்.
என்னப்பா
மதுவுக்கு இவனை இவ்வளோ பத்தாதா?
மலருக்கு பிடிக்கும்ப்பா காலிஃப்ளவர்.
மதுவுக்கு பிடிச்சா செஞ்சு கொடுக்கணும் அவசியமோ? கொடுக்க முடியாது.
இன்னும் இருக்கா?
ஏம்மா
இன்னும் இருக்கா?
ஏம்மா
ஏய் சாப்பாடு என்ன கம்மியா வை.
யாரு
இது சர்மிக்கா? சரி சரி.
சர்மிக்கிற ஏடி கம்மியாக வச்சா அப்புறம் படிக்காத புள்ள எப்படி படிக்க?
ஆ இல்லை இல்லை மதுவு பார்க்கணும்னு சார்.
ஐயோ இவ்வளோ வேணாம், சாப்பிட முடியாது.
ஏ கம்மியாக தான் இருக்குது லூஸு.
லைட்டாக கம்மி பண்ணியா?
உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்ல, போய் ஒத்தையாக திங்காமல் புள்ள பக்கத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு கொடு. எங்கள் அப்பா சமைச்சு கொடுத்தாரு, எங்கள் அம்மா வேடிக்கை வச்சு வீடியோ எடுத்து எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்க சொன்னான்னு சொல்லு. அப்போ தானே நம்ம லைக்கு சேரு உங்களுக்கு. சும்மா ஒத்த கொத்தையாக தின்னுக்கிட்டு இருக்காம. நான் கேட்டேன்னு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். ஏய் அங்கே சொல்லாத அப்பா யூடியூபர்னு சொல்லாத ஆட்டையன் அப்பாண்டே முதல் சொல்லாத. நீ நம்ம ஜெயிச்சு நல்லா சினிமாவில் பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் அப்புறம் சொல்லு.
கொஞ்சம் வீடியோவில் வீடியோவில் சொல்லு, வீடியோவில் சொல்லிட்டு இருக்க.
இப்போ சொன்னால் சிரிப்பாங்க. ஆ அதைத்தான் சொல்லாதன்றே நீ. அப்பா எங்கள் அப்பா யூடியூபரு, எங்கள் அப்பா சினிமா நடிகர்லாம் சொல்லாத. அதனால ஜெயிச்சதுக்கப்புறம் சொல்லுவோம். என்னடா மதுமா தங்கப்பில் என்னைய அப்பா நான் அங்கே கேட்டால் என்ன சொல்லுவாங்க உங்கள் ஸ்கூலில்?
வேணா, நான் உன்னை பத்தி சொல்லுவேன்.
என்ன சொல்லுவ?
ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஒன்றும் சொல்ல மாட்டியா? அப்பா டிரைவர்னாலும் சொல்லுவியா?
ஆ, எங்க அப்பா டிரைவர் சொல்லுவேன்.
என்னன்னு சொல்லுவ? உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு கேட்டால் என்ன சொல்லுவாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட?
டிரைவர் டிரைவர் சொல்லுவேன்.
அங்கே பார்த்து சொல்லு. என்னது டிரைவர்னு சொல்லுவ?
டிரைவர்
டிரைவர் டிரைவரு டிரைவரு டை இப்படியா சொல்லுவாங்க. நீ எல்லாம் படிக்கிறியா என்ன?
டிரைவர்
டிரைவர் சொல்லு, டிரைவர்.
டிரைவர்
எங்கள் அப்பா ஒரு டிரைவர் சொல்லு சொல்லு, டிரைவர்.
அப்பா ஒரு டிரைவர்.
ஓகே, அப்போத்தே உனக்கு சிப்ஸ் வைப்பேன். இந்த வைக்கிறேன் பாரு உனக்கு. ஏய் மதுக்கு வைக்கணுமா சொல்லு, வைக்கணுமா மதுக்கு? எஞ்ச கிள்றது ஏ கிள்றதுடையம்மா ஆத்தாடி ஆத்தே சோறு திங்கிற மாதிரி நான் பாரு நல்லா படிக்கணும். படிக்கலன்னு வச்சுக்கோ மூக்கில் குத்தி முடியும். அப்புறம் இந்த வட்டம் ஃபஸ்ட் ரேங்க் மட்டும் எடுக்காம வா நீ.
பிள்ளைக்கே பாவ பல்லு பூரா போச்சு. ஏயா
ஏன் சார் விஷயன்றா? ஐயோ என் பிள்ளைக்கு முளைக்க முடி. நீ முத வாயை மூடு.
பா போதும்.
இதை சொல்லு.
இருக்க இருக்க நீ பெரிய பிள்ளையா சின்ன பிள்ளையா? பெரிய பிள்ளையா பெரிய பிள்ளையா நீ சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையா சொல்லு.
போதுப்பா.
நல்லா
அம்மா பாருமா.
போதுமா?
அம்மா பாருமா.
ஓகே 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 அம்மா பூரா சாப்பிட்றணும் சாமி.
ஐயோ போதும்ப்பா, இவ்வளோ வேணாம்னா.
பா கொஞ்சோன்னு கூறப்பா மேலே மட்டும்.
ஆ போதுமா?
ஆ
ஓகே டன். முட்டு. ஐயோ அப்பா, ஐயோ பயங்கரமான வலிப்பா. ஓகே, ஏய் உனக்கு ஒரு தட்டு எடுத்துருவா, சாப்பாடு. இந்த சாப்பாடு சாப்பிடு. தட்டை கொடு மதுக்கு. இப்போ மதுக்கு வந்து இந்த சாப்பாடு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வைக்க போகிறோம். இந்த பாருங்க நண்பர்களே, மதுக்கு தான் அதிகம்.
இப்போ சாப்பிட்றதுக்கு
போதும் போதுமாடா?
பா கொஞ்சோண்டு வைப்பா.
இங்கே ஒரு
சாப்பிட்றதுக்கு வையே. இப்போ இப்போ சாப்பிட்றதுக்கு வைக்க
ஆ போகிறோம் போகிறோம்
இப்போ சாப்பிட்றதுக்கு
சொல்கிறோம்ல.
போகிறோம்.
இந்த அக்காட்ட கொஞ்சம் கூட வாங்கிக்க. ஓகே, மதுவுக்கு சாப்பாடு மதியானம் ரெடி.
அம்மா இன்னொன்று இருக்கா உள்ள?
இருக்குடா, பொரிச்சு தரேன்டா. இரா இருக்குடா இருக்குடா. மதுவுக்கு அருமையான சாப்பாடு மதியத்துக்கு ரெடி. இந்த மாதிரி ஒரு சாப்பாடு உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க தயவு செய்து. கஷ்டம் பார்க்காம நோக்கு பார்க்காம பிள்ளைகளுக்கு ஒரு சத்தான உணவு கொடுத்து நல்லா படிக்க சொல்லுங்கள். பிள்ளைய இன்னொரு விஷயம் நண்பர்களே, பிள்ளைய படிக்கதோ படிக்கலையோ என்னை பொறுத்தளவில் என் பிள்ளைகளுக்கு நல்லா உணவு கொடுக்கணும். எல்லாரும் சொல்லுவீங்க எல்லாம். நான் என்னுடைய ஒரே ஒரு டைலாக் மட்டும் சொல்லிக்கிறேன், ஒரு கருத்து மட்டும். அது பிடிச்சிருந்தா நீங்கள் சேவ் பண்ணுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. அதாவது எல்லாரும் சம்பாதிக்கிறது எதுக்கு சம்பாதிப்பீங்க? சேர்த்து வைப்பீங்க, நல்லா சம்பாரித்து சேர்த்து வைப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த மிச்சம் சேர்த்து வச்ச காசை பொறுத்துக்கு மிச்சத்தை வந்து நீங்கள் வந்து நல்லா வாங்கி நல்லா உள்ள வாங்கி சாப்பிடுவீங்க. ஆனால் நான் எப்படி தெரியுமா, நான் சம்பாதிக்கிற காசை முதல் திங்கிறது தான் என் பிள்ளைகளுக்கு, அதுக்கப்புறம் தான் சேர்த்தே வைப்பேன். இதுதான் என் டைலாக் சொன்னேன். நீங்களாம் என்ன பண்ணுவீங்க, ஒரு சிலர் சம்பாதிக்கிறத மிச்சப்படுத்திட்டு அதில் ஒரு பகுதியை எடுத்து செலவு பண்ணுவீங்க. ஆனால் நான் எப்படி தெரியுமா, சம்பாதிக்கிற காசை முழுமையாகவே செலவு பண்ணுவேன். செலவு பண்ணி மிச்சத்தை தான் சேர்த்து வைப்பேன். ஆனால் இது வரைக்கும் சேர்த்து வைக்கல. கண்டிப்பாக கடவுள் ஒரு நாள் கொடுப்பாரு. ஒரு படத்தை நடிச்சிருக்கேன், அந்த படம் ரிலீஸ்னால் அடுத்த படத்தில் நிறையா படம் புக்காக எனக்குன்னு நம்பிக்கை இருக்குது. அதை போதுக்கு நீங்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் எத்தனை நூறு நூறு நூற்றம்பது படம் நடித்தாலும் சரி நண்பர்களே, லட்சம் கோடி படம் நடித்தாலும் கோடி ரூபா சம்பளம், சிரிக்காரி முட்டாள், கோடி ரூபா சம்பளம் வாங்கினாலும் எனக்கு நீங்கள் கொடுக்குற யூடியூப்பில் அந்த அஞ்சு பத்து தான் எனக்கு வந்து அந்த சந்தோஷம். நீங்கள் கொடுக்குற அஞ்சு பத்து தான். ஏன்னா நான் அன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடே நீங்கள் போகிற அந்த அஞ்சு பத்து தான். பிச்சைன்னு கூட நான் வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. என்னுடைய திறமை, நான் பேசுகிறேன், வீடியோ போடுறேன், அதுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ண, அதில் வர்ற வருமானம் தான் இன்றைக்கி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவோ டிரைவர் வேலை பார்க்குறேன், ரெண்டுமே ஈக்குவலாக தான் பார்க்குறேன், பார்ட் டைம் பார்ட் டைம். ஓகேங்களா? ரொம்ப நன்றி நம்மளே. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறைய நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒரே நிமிஷம், மதுக்கு சோறு போட மாட்டேன். சாரிடாமா, என் பிள்ளைக்கு சோறு போட மாட்டேன் நண்பர்களே, மன்னிச்சுக்க நண்பர்களே.
ஓகே நண்பர்களே, சூப்பர் சாப்பாடு மதுவுக்கு. மதுமா காலையில் சாப்பாடு மும்பிடுத்தையும் சாப்பாடு மது கம்மியாக சாப்பிடுங்கம்மா. அப்பாவுக்கு ஒரு வாய் ஊட்டுங்கடா, என் தங்கப்பில் ஊட்டுதுரி. ஆ ஆஹா, என் மக கையில் வாங்கி சாப்பிட்ற அப்படி தேன் அமிர்தமாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் வாங்க, என் மகன் உங்களுக்கு ஊட்டி சொல்கிறேன். என்னடா எல்லாரும்
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு துருன்னு வருவாங்க.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி உபரி பாறை பதினாலு.
ஊமச்சிகுளம் மதுரை பதினாறு, இணைந்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு என்பதை மிக்க மனிதன் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எனக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுச்சு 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 சு.
சுத்து சுத்து.